Pandian Store சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அரசியை கூட்டிக்கிட்டு நம்ம பாண்டியன், கதிர், தங்கமயில் இவங்க 3 பேருமே காரில் கிளம்பிட்டாங்க இல்லையா? பாட்டிக்கு ஒன்றுமே புரியலையாட்டுக்கு சுகன்யாவை கூப்பிட்டு அவங்கெல்லாம் எங்கே போகிறாங்க அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறம் பாண்டியன் அண்ணன் நம்ம அரசியை மறுபடியும் காலேஜில் சேர்த்து விடுறதுக்காக அழைச்சிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க காலேஜுக்கு கிளம்பி போயிடுறாங்க இல்லையா? காலேஜில் போய் இறங்கி வந்து நம்ம தங்கமயில் சும்மா இல்லாமல் இந்த காலேஜை பார்க்குறப்ப எனக்கே படிக்கணும் போல தோணுது அப்படின்னு தங்கமயில் சொல்ல, என்னம்மா நீ இப்படி சொல்கிற, நீ தான் எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கியே அப்படின்னு சொல்ல, தங்கமயில் அப்படியே கப்புச்சிப்புன்னு வாயை மூடிக்குது. அதுக்கப்புறம் எதுக்காக காலேஜுக்கு போனாங்க, போய் யாரையாச்சும் பிரின்ஸிபல் இவங்களெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் வாசல்லையே இறக்கி விட்டு கிளம்பிடுறாங்க. இதுக்கு எதுக்கு இவங்க 3 பேர் போனாங்க அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம கதிர் மட்டுமே இதை கொண்டு போய் இறக்கி விட்டு வந்துருப்பாப்லையே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அப்படியே இங்கே வீட்டை காமிக்கிறாங்க. உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம செந்தில் தான் இப்போ ஓவராக பீத்திக்கிட்டு இருக்காப்புல இல்லையா? தன்னோட தற்பெருமையை மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே சரவண, பழனி இவங்களாலேயே பொறுத்துக்க முடியல. அது மட்டும் இல்லை, கடையில் இன்னொரு ஆள் போட போகிறீங்களாமே சம்பளத்துக்கு அப்படின்னு கேட்குறாப்புல. ஆமாம், டெலிவரிக்காக போட போகிறோம் அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் என்னோட வேலை மாதிரி உங்களால் பார்க்க முடியல பற்றியா, நான் ஒரே ஆளை எல்லா வேலையும் செஞ்சேன், ஆனால் என்னோட வேலையை உங்களால் பார்க்க முடியல பற்றியா அப்படின்னு தன்னைத்தானே பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. கடைக்கு இன்னைக்கு இப்போல்லாம் நிறைய வியாபாரம் வருது அப்படின்னு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, தற்பெருமை ஓவராக பேசுகிறாப்புல. அப்பாவை மாறுறதுக்கு காரணமே நான் தான், ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து தள்ள, கோமதி கிச்சனில் போயிட்டு ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம செந்திலோட வாயிலேயே போட்டுடுறாப்புல. ஸோ செந்தில உப்பை தின்னுபிட்டு ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு, என்ன என்னை பற்றி பேசவும் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படி இப்படின்னு ஏதோ அந்த இடத்துல ஒரு கலகலப்பாக போகுது, சிரிப்பாகவும் போகுது. இது இப்படி நடந்துக்கிட்டு இருப்ப இங்கே காலேஜை காமிக்கிறாங்க. அரசியோட ஃப்ரெண்டு உன்னை பார்க்கறதுக்காக யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, நம்ம அரசி வந்து பார்த்தா வேற யாரு, நம்ம குமாரவேலு தான். குமாரவேலு மறுபடியும் ஆரம்பிக்கிறாப்புல நம்ம அரசிக்கிட்ட வந்து. அரசி வந்து எவ்வளவோ பொறுமையாக எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா இதுக்கப்புறம் என்னைய பார்க்க வராத, என்னைய விட்டுடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த குமார் என்ன செய்ய போகிறாப்புல, மறுபடியும் ஏதாச்சும் பிரச்சனை இழுத்து விடாமல் இருந்தால் சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.